என் பேர் பாரி. நாங்கள் குன்னூர்லேருந்து வந்திருக்கோம். நீலகிரி கோடை விழாக்களிலே கடைசி விழா இந்த காட்டேரி பார்க்கில் சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. Plantation show. இதில் நிறைய பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்களுக்கான இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது போக நம்ம நொங்கு வண்டி, இளநீரில் வந்து இந்த குடிசல் போட்டிருக்காங்க. இது போக வந்து சின்ன சின்ன ஓவியங்கள், அழகான ஓவியங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த நீரூற்று வந்து பல நாட்களாக ஒர்க்காக ஒர்க் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ அந்த நீரூற்றை வந்து ஒர்க் பண்ணி நல்லபடியாக இது பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குது. ப்ரோக்ராம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா பின்ன கீழே வந்து ஒரு பதினாறு ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது. இது போக டீ போர்டுலேருந்து கலப்படம் இல்லாத டீ தூள் யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றதெல்லாம் விழிப்புணர்வு ஒரு ஸ்டால் ஒன்று போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து மென்மேலும் நடக்கணும். இதுக்கு வந்து பொதுமக்களாகிய நாம் வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். குழந்தைகள் பார்த்து மகிழ்றதுக்கு, அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே ஆர்கெஸ்ட்ராலாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. காலையில் சிலம்ப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அது மாதிரி நல்லா பெரிய பெரிய விஷயங்களை நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து மென்மேலும் நடக்கணும். இதுக்கு வந்து பொதுமக்களை நம்ம வந்து ஒரு ஆதரவு கொடுத்து ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுத்தோம்னா இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க. நன்றி, thank you. இது வந்து நீலகிரியோட முக்கியமான ஒரு விவசாயத்தை பற்றி போட்டிருக்காங்க. இதில் தேயிலை பறிக்கிற மாதிரி பழங்குடியினர் பெண் வந்து தேயிலை பறிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதுதான் வந்து பார்க்கையில நமக்கு நீலகிரியோட ஸ்பெஷல் இந்த நீலகிரி தேயிலை அப்படின்றது நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வருங்க. அப்புறத்துல நொங்கு வச்சு, இளநீர் வச்சு, கொக்கோ காய்கள்லாம் வச்சு சிறப்பாக இந்த குடில் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்டிஸ் காலத்துல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது போக அம்மிக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் தானியத்திலே பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோழி, ஒரு கோழி வந்து நம்ம கிராமப்புறங்கள்ல எப்படி நமக்கு வீட்டுக்கு முன்னாடி வா மேயும் அப்படின்றத தத்ரூபமா பண்ணியிருக்காங்க. இது மரக்கட்டில். இதெல்லாம் பார்க்கல அந்த காலத்து ஞாபகங்கள்லாம் வருதுங்க. இது போக ஆட்டுக்கள், இது முந்திரியோட அந்த தாள் வச்சே பண்ணியிருக்காங்கங்க. இது ரொம்ப அருமையா இருக்கு. முந்திரியிலே ஆட்டுக்கள் பண்ணியிருக்காங்க. இது போக உரல் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல பயன்படுத்தின, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பயன்படுத்தின உரல்கள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டி பனை மரம் நம்மளோட தேசிய மரங்க. இது நிறைய பேருக்கு வந்து பனையோட மகத்துவங்கள் தெரியாம இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. பனையோட ஏ டு இசட் எல்லாமே கிளையில இருந்து நுனி வரை எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் உள்ளது. இதுல நொங்கு, இது போக பதநீர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுக்கிறாங்க. இது அந்த பனையை வச்சே வீடு மேயலாம், வீடு கூரை மேயலாம். அதிகமா செலவு பண்ணாம கம்மியான செலவுல ஒரு குடிசை எப்படி அமைக்கிறது அப்படின்றத பத்தி எல்லாம் டெமோ பண்ணியிருக்காங்க. இது போக அஹ் பண் பழைய மண்பானை மண்பானை தண்ணி அப்படின்றது நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க. இப்போலாம் வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணி தான் தண்ணி குடிக்கிறோம். பட் ஆனா மண்பானை யூஸ் பண்ணி தண்ணி குடிச்சோம் அப்படின்னா நீங்க ஃப்ரிட்ஜில் குடிக்கிற தண்ணியோட டேஸ்டா இருக்கும். அதை எக்ஸ்பெண்ட் பண்றதுக்காக அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. முன்னொரு காலத்துல எல்லாம் த- வீட்டுக்கு முன்னாடி திண்ணை அமைச்சு நம்ம வந்து த- தூங்கினோம். இப்ப யாரும் வீட்டுக்கு முன்னாடி திண்ணை கட்டுறதே இல்லை. காம்பவுண்ட் சுவரை இழுத்து மெயின் ரோடு வரையும் கொண்டு வந்துடுறோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இனிமே வந்து நாம வீட்டுக்கு வீடு திண்ணை வைக்கணும் அப்படின்றதுக்காகவே அஹ் இதை பார்க்கையில அந்த ஒரு உணர்வு வருது. இனிமே ஃபியூச்சர்ல நம்மளே ஒரு வீடு கட்டினாலும் வீட்டுக்கு முன்னாடி ஒரு திண்ணை, வருவோர் போவோர் அசதியில ஒரு வயதானவங்க, முதியவர்கள், முடியாதவங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பா திண்ணை வைத்து நம்ம வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத வலியுறுத்துற மாதிரி இருக்குங்க.